வணக்கங்க, நான் உங்கள் எம்கேஎஸ். நம்ம நம்மளோட முந்திரி மரத்துக்கு என்ன மருந்து எப்படி அடிக்க போகிறோன்றதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். அண்ணன் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு முன்னாடியே அடிச்சுனோண்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கில்லி விஜய் போல் அடித்து நவுத்திட்டு போகிறாருங்க வண்டியை. ஒரு அண்ணன் ஓட்டுற ஸ்பீடில் பார்த்தோன்னா டயரே கைண்டிட்டு ஓட்டுரும் போல், அந்த மாதிரி தாங்க ஓட்டுறாரு. என்னடா வண்டி ரொம்ப பழசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஓல்ட் is gold அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணன் வண்டி அந்த அளவுக்கு நீட்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணி வராரு. அதுபோல் மோட்ரு பார்த்தீங்கன்னா புதுசாக தாங்க வாங்கியிருக்காரு. ஏன்னா மருந்து அடிக்கும்போது அடிக்கடி ரிப்பேர் ஆகும் அப்படின்றத அண்ணனே பார்த்தீங்கன்னா இறங்கி தண்ணி பிடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு வழியாக பிடிச்சிட்டு நம்ம தோப்புக்கும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப பள்ளம்ன்றதால அண்ணன் பார்த்தோன்னா கொஞ்சம் பொறுமையாகவே ஓட்டி அழகாக இறக்கியிருக்காரு. ஏன்னா வண்டி சரிய கூட வாய்ப்பு இருக்குது. அண்ணன் பார்த்தீங்கன்னா முறையாக ஓட்டி எப்படியோ வண்டியை எடுத்துகிட்டு வந்துட்டார். வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான டைம் இதுதான். மருந்து எப்படி மிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மருந்தோட பேர் பார்த்தீங்கன்னா Lamdex. இது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு. இதோட விலை பார்த்தீங்கன்னா அறநூற்றி எண்பது ரூபா தாங்க. இந்த ஒரு லிட்ரு மருந்துனா நம்ம அடிக்க போகிறோம் இப்போ நம்ம கொல்லிக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்கிற சிட்டி வந்து இரநூறு மில்லி சிட்டியை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நார்மலாக வீட்டில் இருக்கிற ப்ளூ கலர் பாரில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இரநூறு மில்லி. இந்த கருப்பு கலர் பாரில் பார்த்தீங்கன்னா நாலு பாரலுக்கு சமம் அப்படின்றதால எட்நூறு மில்லி ஊற்ற போகிறோம். அதாவது நாலு மூடி ஊற்ற போகிறோங்க. ஒரு மூடி பார்த்தீங்கன்னா இரநூறு மில்லி. பார்த்தீங்கன்னா அண்ணன் கலக்க ஆரம்பிச்சிட்டாரு தண்ணியில். ஊற்றின உடனே பாருங்கள், பீர் நுர போரில் அப்படியே பொங்கி வருது பாருங்க. பீர் பாட்டில் அப்படியே கிளாஸில் ஊற்றும்போது வரும் பார்த்தீங்களா நுரை. பார்க்கும்போது அப்படியே வாய் ஊறுனுச்சுங்க, அள்ளி குடிச்சிடலாமான்னு. ஆனால் குடித்தோன்னா பார்த்தீங்கன்னா பரலோகம் தாங்க போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் அப்படியே விட்டுட்டோங்க. அண்ணனும் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதோட பவர் எந்த அளவுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணி அவ்வளோ தண்ணியில் ஊற்றினோடனே பார்த்தீங்கன்னாலே பொங்கி வருது பாருங்கள், வெள்ளையாக நுரையா. ஊற்றின சிட்டியை பார்த்தீங்கன்னா அண்ணன் கழுவு கழுவுன்னு கழுவி அலசி எடுத்துட்டாருங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு பால் போல் இருக்குது பாருங்கள். மருந்து ஊற்றி முடிச்சாச்சுங்க. நம்ம கலக்கிறதுக்காக ஒரு குச்சி யூஸ் பண்ணுவாங்க. குச்சி கடியில் பால் போல் துணியை சுற்றி வச்சுப்போங்க. அப்போ தான் நல்லாவே கலக்கும். நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி எடுத்துக்கலாங்க. கலக்கி எடுத்த உடனே ஃபுல்லாக தண்ணியில் மிக்ஸ் ஆகிடுங்க. அப்படியே டிராக்டர் எடுத்துகிட்டு நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். மருந்து அடிக்கிற ஸ்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு சில டைமிங்லாம் இருக்குது தம்பி அப்படின்னு சொன்னார். சரிங்கண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னு கேட்டாச்சு. சரி இருப்பா, நான் மோட்டரை ஆன் பண்ணிவிட்டு உனக்கு மருந்து அடிக்கும்போது தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அவரும் மோட்டரை ஆன் பண்ணி விட்டுட்டாங்க. அப்படியே அண்ணன் கூட மருந்து அடிக்க வந்தாச்சுங்க. அண்ணன் பார்த்தோன்னா அழகாக மருந்து அடிச்சுட்டு இருக்கிற அவர் பின்னாடியே நான் ஓசை பிடிச்சிட்டு போகிறேன். அண்ணன் கிட்ட கேட்டேன், அண்ணா எப்படின்னா முந்திரி மரத்துக்கு நம்ம மருந்து அடிக்கிறது முறையா அப்படின்னு கேட்டேன். அண்ணனும் சொன்னாருங்க, லைட்டாக தம்பி நம்ம மருந்து அடிக்கும்போது அதே இடத்துல நின்று அடிக்கக்கூடாது, நம்ம நவுந்துக்கிட்டே அடிக்கணும். ஏன்னா நின்று அடிச்சோன்னா ரொம்ப தண்ணி அங்கே போயிடும், மருந்து அதிகமாகிடும், பூலாம் கருவிடும் அப்படின்னு சொன்னார். அப்படியே பட்டும் படாமல் அடிக்கணும், மழை சாரல் போல் அப்படின்னு சொன்னாருங்க. ஏன்னா கீழெல்லாம் அந்த அளவுக்கு ஊற்றக்கூடாது, இலை மேலேயே படணும், அந்த அளவுக்கு நீ அடிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும் முந்திரி மரம்லாம் அப்படின்னு சொன்னாருங்க.
மருந்து அடிக்கிறது பார்த்தீங்கன்னா டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு பாரலுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பதினாறு பதினேழு அடிக்கலாங்க. பதினஞ்சுக்கு கீழே அடிக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணி கரெக்டாக அடித்து வரணுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம ஒரு வழியாக மருந்து அடித்து முடிச்சாச்சுங்க. வீட்டுக்கும் கிளம்பியாச்சுங்க. பாய் பாய், thank you.